மழைநீர் கால்வாய் அமைக்கும் பணியில் மின்சார கம்பிகள் அபாயகரமான முறையில் வெளியே தெரிவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் அன்பழகன் நேரலையில் வழங்க கேட்கலாம். அன்பழகன் வணக்கம். சென்னை சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய குமரன் காலனி முதல் தெருவில் மழைநீர் கால்வாய் அமைக்கும் பணியின் போது மின்சார ஒயர்கள் வெளியில் தெரிவதால் பொதுமக்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகப்படுவதாக தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இதனை சரி செய்வதற்கான நடவடிக்கைகள் ஏதேனும் மேற்கொள்ளப்படவிருக்கிறதா? அப்பகுதி மக்கள் என்ன தெரிவிக்கிறார்கள்? இது பற்றி விவரங்களை சொல்லுங்க.
கண்டிப்பாக சென்னை மாநகராட்சி மண்டலம் 10 வார்டு 140 Saidapet Kumaran நகர் காலனியில் மழைநீர் கால்வாய் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதே போல் அந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த மின்சார கேபிள்கள் நம்ம ஒளிப்பதிவு கலையை அவர் காட்சிப்படுத்தியிருக்காரு. இந்த கேபிள்கள் வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாமல் வெளியே சென்று கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இது மிக முக்கியமாக இப்போ மழை வெயில் காலம் என்பதால் பிரச்சனை இல்லை, மழை இருக்கும் பொழுது மின்சாரம் பாயக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. எனவே இந்த கேபிள்லாம் வெளியே இருக்குது. நம்ம இது குறித்து உடனடியாக நம்ம இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிடம் தெரிவித்தோம், மாமன்ற உறுப்பினரிடமும் தகவல் தெரிவிச்சிருந்தோம். இப்போ வந்து இந்த பகுதியில் அதிகாரிகள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இது ஒரு குறிப்பாகவே மழை காலங்களில் வந்து மின்சார, அதாவது கீழே தடத்துக்கு நிலத்தடியில் செல்லக்கூடிய மின்சார கேபிள்கள் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அது வெளியே இருந்திருக்காங்க. இது காரணம் என்னென்னா, இந்த மழைநீர் கால்வாய் அமைக்கும் பணி அந்த நடைபெற்றதால் வந்து இந்த மின்சார கேபிள்கள் வந்து உள்ள வெளியே இருந்ததாக சொல்லியிருக்காங்க. நாம இது குறித்து உடனடியாகவே இந்த மாமன்ற உறுப்பினர் மற்றும் அதிகாரி சொல்லியிருக்கோம். இப்போ இந்த பகுதியில் வந்து மாமன்ற உறுப்பினர்கள் வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க. இதில் வந்து என்னென்ன பகுதி, அது எப்போ அந்த மின்சார கேபிள்களை வந்து அவங்க வந்து சரி செய்வாங்க அப்படிங்கிற ஒரு விவரத்தையும், அதே மாதிரி இந்த மழைநீர் கால்வாய் பணிகள்லாம் எப்போ முடியும் அப்படிங்கிற ஒரு விவரத்தையும் நம்ம கேட்போம். குறிப்பாக இந்த பகுதியில் வந்து மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மெட்ரோ நிறுவனம், அதே போல் மின்சார வாரியம் அனைத்து துறை அதிகாரிகளும் இங்கே வந்திருக்காங்க. நம்ம இங்கே மாமன்ற உறுப்பினர் கேட்டோம். சார் வணக்கம். இப்போ இந்த இடத்துல வந்து பற்றி எல்லாமே பணி முடிஞ்சு மின்சார கேபிள்லாம் வெளியே இருக்குது, இது எப்போ நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க?
இப்போ இன்னிலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னிலேருந்து இப்போது அரங்கநாதன் சபை முனையிலேருந்து இப்போ எல்லா மின்சார கேபிள்களையும் அந்த பூமிக்குள்ளே புதைக்கிற வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்னைக்குமா இன்னிலேருந்து நாளைக்குள்ளே 2 நாள் அந்த வேலையை முடிச்சிருவாங்க. அந்த வேலைகளை அவங்க முடித்ததுக்கு அப்புறமா கார்ப்பரேஷன் வந்து ரோடை ஃபார்ம் பண்ணி அந்த ரோடு புது ரோடு போடுறதுக்கு ஏற்பாடுகள் நடைபெறும்.
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பல இடங்களில் வந்து சைதாப்பேட்டையை பொறுத்த வரைக்கும் முக்கியமான இடங்கள்லாம் வந்து மழைநீர் தேங்கிறதும், அதே போல் அந்த பாலங்கள் கீழே வந்து சப்வேல வந்து மழைநீர் தேங்க தொடர்கதையாக வருது. உங்கள் பகுதியை பொறுத்த வரைக்கும், Saidapet பகுதியை பொறுத்த வரைக்கும் என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்கீங்க? அதிகாரிகளுடைய பணிகள் எந்த அளவுக்கு, மாநகராட்சி ஆகட்டும், இபி ஆகட்டும், மெட்ரோ வாட்டர் நிறுவனம் ஆகட்டும், எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க?
அதாவது என்னுடைய 140வது வார்டுலங்க இந்த கடந்த 2 வருஷமாக கோவிந்தன் சாலையில் வந்து திடீரென்று தண்ணீர் தேங்க ஆரம்பிச்சது. நம்முடைய மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் 2 முறையும் 2 வருடங்களும் அதை ஆய்வு செய்து அதிகாரிகள், மாநகராட்சி ஆணையர் எல்லாரையும் வரவழைச்சு அந்த இடத்துல எப்படி இந்த தண்ணி நிற்குதுன்றதுக்கு அவர் ஒரு உடனடியாக தீர்வு எடுக்க சொன்னார். அதன் காரணமாக இப்போ கோவிந்தன் ரோட்டில் 2 புறமும் புதிய மழைநீர் வடிகால்கள் போட்டு முடிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய குளம் கோதண்டராமர் குளத்திற்கு பக்கத்தில் இருக்கிற சம்பங்கி ரெட்டி தெருன்னு ஒரு தெரு இருக்குது. அங்கே எப்போவுமே அது லோ லையிங் ஏரியாவாக இருந்தது. மழைநீர் அங்கே சரியாக இல்லாமல் இருந்தது சேகரிப்பு. இப்போ அங்கே மழைநீர் புது சேகரிப்பு ஒன்று போட்டிருக்கோம். அதே அங்கேருந்து அதை வந்து எல்லையம்மன் கோயில் தெரு முழுக்க கொண்டாந்து, அதே மாதிரி கேஆர் கோயில் தெரு, கோதண்டராமர் கோயில் தெருவும் புதிய மழைநீர், எல்லையம்மன் கோயில் தெரு வழியாக வர்றது எல்லாத்தையும் ரெட்டிக்குப்பம் ரோடு கால்வாயில் இணைக்கிற மாதிரி புது மழைநீர் ஒன்று போட்டிருக்கோம். இப்போ இந்த ப்ராஜெக்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய மாநகராட்சி பூங்கா ஒன்று இருக்குது மேட்டுப்பாளையம் மார்க்கெட் ரோட்டில், அம்மா பூங்கான்னு சொல்லுவாங்க. அந்த பூங்காலேருந்து ஆரம்பித்து ஒரு புதிய மழைநீர் வடிகாலை கொண்டாந்து கலைஞர் கருணாநிதி தெரு வழியாக அந்த மழைநீர் வடிகால் கொண்டாந்து இப்போ இந்த குமரன் காலனி ஃபஸ்ட் ஸ்ட்ரீட்டில் அதை இணைச்சிருக்கோம். இந்த ஒரு 3-4 மாதங்களுக்குள் கிட்டத்தட்ட ஒரு 3.30 கிலோமீட்டர் கிட்ட அளவில் புதிய மழைநீர் வடிகால்கள் 12 கோடி ரூபாய் செலவில் செய்து முடிக்கப்பட்டிருக்குது. இப்போ கடைசியாக இந்த ஒரு பணி ஒண்டி இங்கே கொஞ்சம் இந்த ரோடுடைய விடுத்து நம்ம இங்கே ஏற்கனவே ஒரு மழைநீர் தூத்து போயிருந்ததால் அதை எல்லாத்தையும் சரி பண்ணி அந்த மழைநீரை வடிகாலை இப்போ இந்த இடத்துல கொண்டாந்து இப்போ நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இருக்கிற வேலைகள் மிஞ்சி போனால் ஒரு 3 அல்லது 4 நாட்களுக்குள் இந்த ரோட் ஃபார்ம் பண்ணுறது, இந்த கேபிள் ஒயரெல்லாம் உள்ளே பதிச்சு மண்ணை வச்சு மூடி இது எல்லாத்தையும் சரி பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய அமைச்சரினுடைய உத்தரவின் பேரில் மாநகராட்சி அதிகாரிகள் எங்கெங்கே மழைநீர் வடிகால் அவங்க புதுசு பண்ணாங்களோ அந்த இடத்துல எல்லாமே புது தார் சாலைகள் அமைக்கிற பணியை ஒரு வாரத்தில் நாங்கள் தொடங்கிடுவோம்.
மோகன், இந்த பகுதியை பொறுத்தவரை நமது News7 Tamil தொலைக்காட்சியில் செய்தி வெளியிட்டிருந்தோம். இந்த இடத்துல வந்து பணிகள் வந்து காலதாமதம் நடைபெறும். அதே மாதிரி அவர் மாமன்ற உறுப்பினர் தெரிவித்த பொழுது இந்த பகுதி இருக்கக்கூடிய சிரமங்கள் சொன்னாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான சிரமமாக இருந்தாங்கன்னா மெட்ரோ வாட்டர் ஒர்க்கு, மற்ற அந்த சாலைகள் எல்லாம் மரங்கள் இந்த வேறு இடைஞ்சல், அதே மாதிரி இபி கேபிள் என பல்வேறு இடைஞ்சல் இருந்தால் சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் இது வந்து எவ்வளோ நாளில் உடனடியாக முடியும்னு நம்ம கேட்போம். சரி, இப்போ இது நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே இப்போ காலதாமதம் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ மழை வந்து விட்டனால பரவாயில்ல, இப்போ இது வந்து எத்தனை நாளில் சரியாகும்? அடுத்த மழைக்குள்ளே சரியாயிருமா, இல்லை எவ்வளோ நாளுக்குள்ளே சரியாகுது?
இது இப்போது இந்த மின்சார கேபிள்களை புதைக்கிற வேலையும் இந்த ரெண்டு பக்கமும் ரோடை ஃபார்ம் பண்ணி புது ரோடு போடுறதுக்கான வேலைகள் ஆரம்பிக்கிறதுக்கு குறைந்தது ஒரு 5 நாட்களாவது ஆகும். இந்த 5 நாட்களுக்கு அப்புறமா உடனடியாக நாங்கள் வந்து இந்த ரோடை வந்து புது ரோடாக போட்டுருவோம். மிச்சம் இப்போ ஒரு 10 நாளுக்குள்ளே எல்லா வேலையும் நம்ம முடித்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு வந்துடும்.
மோகன், ஒரு 10 நாட்களுக்குள் இந்த பகுதியை குறிப்பாக அனைத்து பணியும் நிறைவடைந்து, அதே போல் இந்த மின்சார கேபிள் ஆகட்டும், அதே போல் சாலை சீரமைக்கும் பணியாகட்டும், அனைத்துமே ஒரு 10 நாட்களுக்குள் முடிவடைந்துவிடும் என்று மாமன்ற உறுப்பினர் உறுதியளித்திருக்கார்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி அன்பழகன்.